அன்பு நேயர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். Catholictamiltv வழியாக கிறிஸ்துனுடைய அரும்பெரும் செய்தியை சொல்வதில் மகிழ்ச்சி காண்கிறேன். இந்த Catholictamiltv இதை காண்கின்றவரையும் ஆண்டவர் எண்ணற்ற ஆசியால் வழிநடத்த வேண்டுகிறேன். வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, திருப்பாடல்கள் முப்பத்தி நான்கு பதினேழு முதல் பத்தொன்பதை நீங்கள் வாசித்தால் அழகான ஒரு செய்தியை தாங்கி நிற்கிறது. நீதிமான்கள் மன்றாடும் போதும் உடைந்த உள்ளத்தார்க்கு அருகிலும் நேர்மையாளர்கள் இன்னல் படுகிற வேளையிலும் ஆண்டவர் அருகில் இருக்கிறார். இந்த இறை வார்த்தையை வாசித்துவிட்டு அதிகம் யோசித்தேன். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகிலே ஆண்டவர் இருக்கிறார் என்பது இறைவார்த்தையாக சொல்லப்பட்டாலும் மக்களால் வேதனைகளை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வருத்தத்திற்கு மேல் வருத்தமாக அல்லவா இருக்கிறது என்று சிந்திக்கிற வேளையில் ஒரு அழகான நிகழ்வு நம்முடைய கண்களுக்கு முன்பாக வந்து செல்கிறது. ஒருவன் கப்பலிலே பயணிக்கிறான். கப்பல் நடுக்கடலிலே சிதைவுக்கு உள்ளாகிறது. கப்பல் சிதைவிலே சிக்கியவன் கடல் நீரிலே அடித்துச் செல்லப்படுகிறான். ஒரு தீவில் கரை ஒதுங்குகிறான். தீவு நிறைய சுற்றி பார்க்கிறான். மனித நடமாட்டம் இல்லை. என்னையா இது? உடைந்த உள்ளத்தார்க்கு அருகிலே ஆண்டவர் இருப்பார் என்று சொன்னாரே. ஜெபித்து பார்க்கிறான். பயனில்லை, பலனில்லை என்று நினைத்து கொள்ளுகிறான். அப்படி அங்குமிங்குமாக அலைந்து திரிந்து எப்படியோ விறகுகளை எடுத்து கூடாரம் ஒன்றை அமைத்து ஒரு சிறு உணவுக்காக காத்திருக்கிறான். பறவை ஒன்றை அடித்து சாப்பிடுகிறான். வேதனை தாங்க முடியாதவன் அங்கேயும் இங்குமாக அலைந்து காற்றுக்குள்ளே செல்கிறான். சென்ற வேளையில் ஏதோ கிடைத்த பழங்களை எல்லாம் எடுத்து வருகிறான். எடுத்து வந்தால் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு வேதனைப்பட்டு கட்டிய அந்த சிறிய குடிசை எரிகிறது. கடவுளே இல்லை என்று முடிவெடுத்து கொண்டான். ஆண்டவரை சபிக்கிறான். என்ன இறைவா, நீர் என்னோடு இருப்பதாக அல்லவா நினைத்து கொண்டேன். எல்லாமே வீண். எவ்வளோ கடினப்பட்டு கட்டிய இந்த சிறிய குடிசை கூட இழிந்து போனதை இனி படுப்பதற்கு கூட இடமில்லை என்று அங்கலாய்க்கிறான். அங்கலாய்த்து விட்டு தூரமாக பார்க்கிறான். அங்கே ஒரு கப்பல் வந்து கொண்டே இருக்கிறது.
ஏதோ மனித நடமாட்டத்தை உணர்ந்து கொண்ட அவர்கள் இவனை காப்பாற்றுகிறார்கள். நேராக கப்பல் கேப்டனிடம் சென்று, ஐயா, எப்படி என்னை கண்டுபிடித்தீர்கள்? நான் இந்த தீவில் இருப்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். அந்த கேப்டன் சொன்னார், அந்த தலைவன் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ இங்கு இருப்பது ஒன்றும் தெரியாது. புகை மண்டலம் இந்த இடத்திலிருந்து எழும்பியது. புகை மண்டலத்தை கண்டு ஏதோ மனித நடமாட்டம் இந்த தீவில் இருப்பதாக உணர்ந்தேன். வந்து பார்த்தால் உம்மை கண்டு கொண்டேன் என்று அந்த கப்பலினுடைய தலைவன் சொன்னான். கடவுள் ஒவ்வொரு காரியத்தையும் மனிதனுக்கு ஒவ்வொரு வழியிலே செய்கிறார் என்பதை இதிலிருந்து உணர முடியும். ஒருவேளை அவன் தனிமைப்படுத்தப்பட்டது, அவன் விறகுகளை பொறுக்கி உருவாக்கி அந்த கூடாரம் எரிந்த பொழுது கடவுள் இல்லை என்று நினைத்து கொண்டான். ஆனால் அதுவே அவனுக்கு கலங்கரை விளக்கமாக மாறியது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் உடைந்த உள்ளத்தார்க்கு அருகிலே கடவுள் இருக்கிறார். அவர் உடைந்த உள்ளத்தை கொண்டவர். உணவை கொடுக்கிற வேளையில் ஐயாயிரம் பேர் அமர்ந்திருந்தார்கள். பாடுகளை சந்திக்கிற வேளையில் ஐந்து பேர் கூட அருகில் இல்லை. ஆனாலும் தன் மக்களை அன்பு செய்த இறைவன், தன் மக்களை அதிகமாக நேசித்த ஒரு அன்பின் தெய்வம். அன்பான மக்களை, நம்முடைய ஜெபம் எது? நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருக்கிறது? இறைவன் சொல்கிறார், ஒவ்வொரு காரியத்தையும் மனிதனுக்கு இறைவன் அந்தந்த வகையிலே உணரச் செய்கிறார். தவக்காலம் அல்லவா? உணர்ந்து பார்ப்போமா ஒரு சில காரியங்களை? நோவாவின் காலத்தில் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் பூமி நிறைய மழை பெய்ததை மக்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? ஆண்டவர் இல்லை, கடவுள் கைவிட்டார், எல்லோரும் மறுதலித்து கடவுள் இல்லை என்று நினைத்திருப்பாரே. ஆனால் நாற்பது நாளுக்கு பிறகு பூமி உலர்ந்தது, பூமி அழகானது, வளமை பெற்றது, இறை சமூகம் உருவானது, பல்வேறு வகையான நாடுகள் தென்பட்டன, பறவைகளும் விலங்குகளும் ஓடத் துவங்கியது, மனிதர்கள் நல்லவர்கள் மீட்கப்பட்டு வாழச் செய்தார். எனவேதான் கடவுள் ஒவ்வொரு நிலையிலும் மனிதனை வழிநடத்துகிறார் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். கடவுள் இஸ்ராயேல் மக்களை நேராகவே கானான் தேசத்திற்கு கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் நாற்பது ஆண்டுகள் அந்த பாலைவனத்திலே கடவுள் அவர்களை அலைய விடுகிறார். ஒன்று இரண்டல்ல, நாற்பது ஆண்டுகள் என்று சொன்னால் எத்தனை கொடுமையானது. பசி என்றால் என்ன, தாகம் என்றால் என்ன, வருத்தம் என்றால் என்ன, கொடுமை என்றால் என்ன, எல்லாவற்றையும் அனுபவித்த பிறகு அந்த மக்கள் எவ்வளவு சலித்து போயிருப்பார்கள். ஆனால் அதன் பிறகு இறைவன் இன்னொரு பூமியை கொடுத்தார், இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தார். இதை உணர்ந்து பார்க்க வேண்டும். எலியா நூல் என்ன சொல்கிறது? ஆண்டவர் இருக்கிறார் என்பதை எலியா நிரூபிக்கிறார். ஆனால் அந்தோ பரிதாபம், நாற்பது நாட்கள் உணவில்லாமல் எலியா துன்பப்படுகிறார். சாரிபாத் என்ற ஒரு கைம்பெண் உணவு கொடுத்து இந்த உலக சரித்திரத்தில் இறைவாக்கினர் ஒருவருக்கு அழகிய உணவு கொடுத்த பெருமைக்குரிய மகளாக திகழக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் ஆசீர்வதித்தாரே.
இதுதான் நாற்பது நாட்கள் என் ஆண்டவர் இயேசு அலகினால் சோதிக்கப்படுகிறார். எண்ணற்ற சோதனைகள். இதோ உலக அரசுகள் ஒருவேளை சாத்தானின் கையில் இருக்கிறது. கடவுளையே சோதித்து பார்க்கிறார். அந்த சோதனையில் இறைவன் வெற்றி அடையவில்லையா? இறைவன் அதை மாற்றி அமைக்கவில்லையா? யோபு நூலை எடுத்துக்கொள்வோமே. யோபு என்ன சொல்கிறார்? ஓடு ஒன்றை எடுத்து சொரிந்து கொண்டு அமர்ந்தவர். அந்த யோபு நூல் சொல்லக்கூடிய செய்தி என்ன? கடவுளுக்கும் சாத்தானுக்கும் போட்டி. சாத்தான் கேட்கிறார் கடவுளை பார்த்து, உன் பிள்ளையை சோதிக்க எனக்கு நீ அனுமதி தர வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், செய், செய்து பார், என் பிள்ளை என்னை விட்டு அகல மாட்டான். அன்பானவர்களே, இந்த தவக்காலத்தில் நமக்கு வரக்கூடிய தடைகளை, சோதனைகளை அது கடவுள் வைத்தார் என நினைத்து பார்க்கலாமே. ஆண்டவர் என்னையும் உங்களையும் சோதித்து பார்க்கலாமே. யோபுடைய பெயருக்கு பதிலாக என் பெயரையோ உங்கள் பெயரையோ சாத்தானிடம் கடவுள் சவால் விட்டு இருக்கலாமே. எனவே சோர்ந்து போக வேண்டாம், நிலை தடுமாற வேண்டாம், தளர்ந்து விட வேண்டாம். காரணம், இறைவன் சொல்கிறார், இதோ உன்னுடைய பெயரை என் உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன், நீயே நெஞ்சுகிறாய் என கேட்கிறார். இந்த நாள் நமக்கு தரக்கூடிய செய்தி, கடவுள் உடைந்த உள்ளத்தார்க்கு அருகிலே இருக்கிறார். என்னுடைய அருகில் கடவுள் இருக்கிறார். ஒருவேளை ஒரு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய வலியோடு துடிக்கக்கூடிய தாயை அரவணைக்கக்கூடிய ஆற்றல் அந்த தாயினுடைய பெற்றோருக்கு இருந்தாலும் அவர்களுக்கு அருகிலே கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தீர்க்க முடியாத தீர்க்க முடியாத நோயினால் துன்பப்படக்கூடிய ஒருவர் எனக்கு இவ்வளவு நோய் இருக்கிறதே என்று நினைக்கிற வேளையில் ஒரு கொஞ்சம் நீங்கள் சலித்துக் கொள்ள வேண்டாம். நீங்கள் சாய்கிற இடத்தில் ஆண்டவருடைய தோள் மீது சாய்கிறீர் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை கடன் சுமை, வருத்தங்கள் தாங்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய மக்களே, இந்த தவ காலத்தில் அந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களை அரவணைத்துக் கொள்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளலாமே. இந்த தவக்காலம் நமக்கு தரக்கூடிய அருமையான செய்தி, ஏதோ உடைந்த உள்ளத்தாருக்கு அருகிலே நான் இருக்கிறேன். காரணம், என் இறைவனும் உடைந்த உள்ளத்தோடு ஏக்கத்தோடு கல்வாரி மலையில் என்னை உற்று பார்த்தவர். என் மகனே, ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருக்க உனக்கு வலுவில்லையா என்று கேட்டவர். அந்த இறைவனோடு நாம் விழித்திருந்தோம். இப்பொழுது அதே இறைவன் நம்மோடு விழித்திருக்கிறார். ஜெபங்களால் ஆண்டவரின் இதயத்தோடு நம்மை இணைத்துக் கொள்வோம். ஆமேன்.